வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் ரீசெண்டா தமிழ் டப்பிங்குடன் பிரைம் வீடியோல ஹாலிவுட் ஜாம்பவான்களான டேவ் பட்டிஸ்டா மற்றும் Jason Momoa இவங்களோட நடிப்புல ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமா வெளிவந்திருக்கிற The Wrecking Crew படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த படம் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட கதைப்படி டேவ் பட்டிஸ்டா ஒரு நேவி வீரரா இருக்கிறாரு. இன்னொரு புறம் Jason Momoa சஸ்பென்ஷன்ல இருக்கிற ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஆகவே ஆகாது. ஒரு நாள் இவங்களோட அப்பா இறந்து போறாரு. தன்னுடைய அப்பா கொல்லப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு உண்மையை Jason Momoa தெரிஞ்சுக்கிறாரு. இந்த உண்மையை பட்டிஸ்டா கிட்டையும் அவரு சொல்றாரு. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்து வில்லன் யாரு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, அதுலயே இவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறத அதிரடி கலந்து சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தா Jason Momoa மற்றும் டேவ் பட்டிஸ்டா இவங்க ரெண்டு பேருமே திரையில நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. படத்துல இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ற காமெடியான கலாட்டாக்கள் பல இடங்கள்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருக்குது. இந்த படம் முழுக்க முழுக்க ஹவாய் தீவுல நடக்கிற மாதிரி தான் கொண்டுட்டு வரப்பட்டிருக்குது. ஸோ ஹவாய் தீவோட அழக இவங்க சினிமோட்டோகிராபிக் மூலமா கவர் பண்ண விதங்கள் நல்லாவே இருக்குது. படத்தோட சண்டை காட்சிகள் எல்லாமே டாப் லெவல்ல இருக்குது. இந்த படத்துல மொத்தமா 4 இடங்கள்ல சண்டை காட்சிகள் வருது. அந்த காட்சிகள் சூப்பராகவே இருக்குது. குறிப்பா சொல்லணும்னா ஒரு ஹெலிகாப்டர் சேசிங் காட்சி ஒண்ணு வரும். அது இந்த படத்துல சூப்பராகவே இருக்குது. படத்தோட சவுண்டிங் ஒர்க் சூப்பரா இருக்குது. தமிழ் டப்பிங் வெர்ஷன்ல இந்த படத்தை பாக்குறதுக்கு நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதைக்களம் பல படங்கள்ல பார்த்து பழக்கப்பட்ட ஒரு வழக்கமான கதைக்களம். அப்பா இறந்துடுறாரு, மகன்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஓல்டு டெம்ப்ளேட் பாணியில தான் இந்த படம் மூவ் ஆகுது. புதுவித ஒரு அனுபவத்தை ஏற்படுத்த இந்த படம் மிஸ் பண்ணிடுச்சு. ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் இந்த படத்துல இருந்தாலுமே அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பலமான வில்லனை இவங்க கொண்டுட்டு வர மிஸ் பண்ணிட்டாங்க. படத்துல வில்லனோட கதாபாத்திரம் வீக்காவே இருக்குது. இந்த படத்தோட முதல் பாதியில ஹீரோக்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து கொலைக்கான மர்மத்தை கண்டுபிடிப்பாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் காட்சிகள் அந்த அளவுக்கு பெரிய பரபரப்பை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. அடுத்து இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னு சில இடங்கள்ல நம்மளால யூகிக்க முடியுது. ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். 10க்கு 6.2 ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல வர ஆக்ஷன் காட்சிகள் நல்லா இருக்கிறனால ஆக்ஷன் பட ரசிகர்களை இந்த படம் கவர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. படத்துல அடல்ட் கண்டென்ட் இருக்குது. ஸோ தனியாவே பாருங்க. இந்த படம் இப்ப தமிழ் டப்பிங்லயே இருக்கு. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.